சகோதரர் DilliBabuவுடைய நினைவஞ்சலியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். எனக்கு DilliBabu வந்து கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷம்லாம் தெரியும். என்னுடைய வீட்டில் அவங்க ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. நான் சந்தித்த மிகச்சிறந்த மனிதர்களில் ஒரு பத்து பேரை நான் வந்து மிகச்சிறந்த மனிதர்களால் என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து கோடு போட முடியும், நினைவு கூற முடியும்னா அந்த பத்து பேரில் ஒருத்தராக வந்து DilliBabu இருப்பார். சாதாரணமாக வந்து எனக்கு வந்து இப்போ விஜயகாந்த் சாரோட ஃபோட்டோ எப்போ பார்த்தாலும் எனக்கு கண்ணில் தண்ணி வரும். அது மாதிரி DilliBabuவோட ஃபோட்டோவை எப்போ என்னோட பார்த்தாலும் ஃபோ ஃபோனில் பார்த்தாலும் எனக்கு தெரியாமல் என்னோட கண்கள் வந்து ஈரமாகும், பனிக்கும். அந்த வகையில் நீங்கள் ஒன்றும் ஒரு தடவை பாருங்கள், சில பேருக்கு தான் வந்து அது போல் ஒரு அமையும். அந்த சிரித்த முகத்தோட, ஒரு குழந்தைத்தனமான முகத்தோட, மிகச்சிறந்த பண்புகளோட. நான் எப்போ எப்போது ஒரு தடவை தான் அவரை சந்திப்போம். அவர் காலையில் ஆஃபீஸ்க்கு வரும்போது இல்லை நைட் வீட்டுக்கு போகும்போது சந்திப்போம். எப்போ இந்த ஃபோட்டோவில் எப்படி இருக்காரோ அப்படியே தான் அவர் இருப்பார். எப்பவுமே அந்த முகத்தில் ஒரு புன்முறு புன்முறுவலோடு தான் இருப்பார். கடிந்து பேசாத, யாருக்கும் தீங்கு செய்யாத மிகச்சிறந்த மனிதராக நான் அவரை பார்த்துருக்கேன். அதுபோல் வந்து அந்த குவாலிட்டிஸ் கூட வந்து சரியாக திட்டமிடுதல், அனைவரோடும் சரியாக பழகுதல், யாரோட ரொம்ப க்ளோஸாகவும் இல்லாமல் இல்லை தூரமாக போயிடாமல் அந்த அந்த டிஸ்டன்ஸை மிகச்சரியாக. எனக்கு எப்படி ஒரு அவர் மேலே ஒரு இதுன்னா, அவங்க ஒரு எட்டு ஒன்பது வருஷமா என்னோட ஆஃபீஸில் இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க. எவ்வரி மந்த்து அஞ்சாம் தேதி பத்து பத்துக்கு வந்து என்னோட ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வரும், ஒரு amount is credited to ஒரு அக்கௌண்ட். இந்த எட்டு வருஷமும் எவ்வளோ மழை பெஞ்சாலும், கொரோனா வந்தாலும், என்ன வந்தாலும் அந்த அமௌண்ட் மட்டும் வந்து அந்த பத்து அஞ்சாம் தேதி பத்து பேங்க் ஆரம்பித்த உடனே என்னோட இது என்னோட ஃபோனுக்கு மெசேஜ் வந்து. அந்த அளவுக்கு ஒரு மாதம் கூட தவறாத எல்லா வகையிலுமே, நான் சொல்றேன் எனக்கு மட்டும் இல்லை, எல்லா வகையிலுமே நாம அவருக்கு ஏதாவது புகழஞ்சலி செலுத்தணும், நினைவஞ்சலி செலுத்தணும்னா அவரோட குவாலிட்டிஸை நம்ம வந்து பின்பற்றினாவே நம்ம அவருக்கு செய்கிற பெரிய ஒரு மரியாதையாகவும் நினைவஞ்சலியாகவும் இருக்கும். அவரோட படங்கள் வந்து சில படங்கள் வந்து சரியா போகலன்னா கூட, ஆனா அந்த திரைப்படத்துல ஒரு திரைப்படத்துக்கு என்ன இருக்குமோ அந்த தயாரிப்பாளராக மிகச்சிறந்த முறையில அந்த திரைப்படத்தை உருவாக்கியிருப்பார். வெற்றி அடைந்த படங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் இருக்கோ அதே போல சில படங்கள் கமர்ஷியலா வெற்றி அடை திரைப்படமா அந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்கும், ஆனா வெற்றி அடையாம போயிருக்கும். ஆனா அந்த திரைப்படத்துல வந்து என்னெல்லாம் இருக்கணுமோ மிகச்சரியான அளவுல அந்த திரைப்படம் இருந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்து அந்த திரைப்படத்தை அவர் ஃபுல் டைம் ப்ரொடியூசர்ஸ் கூட இல்லை, வேற நிறைய பிஸ்னஸ்ல இருக்கார். நான் சொல்லி கேட்பேன், இப்போ என்ன சார் எப்போ தடவை வரீங்கன்னு. இல்லை சார், நான் இந்த பிஸ்னஸ்ல இருக்கேன், என் சிஸ்டர் சொன்னதான் நான் அவனுக்காக தான் இண்டஸ்ட்ரிக்கே வந்தேன் அப்படின்னு சொன்னார். புவனேஷ்காக தான் நான் இண்டஸ்ட்ரிக்கே வந்தேன், அவன் தான் என்னோட மகன் கூட அவன் தான் அப்படின்னு சொன்னார். அதனால புவனேஷ், நாங்கள் உங்களோட எப்பவும் துணை இருப்போம். நீங்கள் உங்கள் மாமாவோட இல்லை அப்பாவோட அந்த குவாலிட்டிஸை நீங்கள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் வந்து கேரி ஓவர் பண்ணினாவே உங்களோட வெற்றி மிகப்பெரிய வெற்றியாகும். அதுதான் நீங்கள் உங்கள் மாமாவுக்கு பண்ணுற நினைவஞ்சலியாக இருக்கும். எங்கள் எல்லாரையும் விட நீங்கள் அவரோட அந்த அவரோட ஒழுக்கத்தையும் அவரோட அந்த பண்பாட்டையும் திட்டமிடுதலையும் மனிதர்களோட பழகுற தன்மையும் நீங்கள் வந்து அதை கேரி பண்ணீங்கன்னா தமிழ் சினிமாவில் மிக சிறந்த இடத்துக்கு நீங்கள் வருவீங்க. அவரோட கனவே நான் கேட்டேன், என்ன சார்னு. இல்லை இல்லை, புவனேஸ்வர் ஒரு பெரிய ஹீரோ இருக்கணும் சார், அதுதான் அவரோட கனவு. நீங்க அந்த கனவை அவர் இல்லைன்னா கூட அந்த கனவை நிறைவேற்றி நீங்க ஒரு மிகச்சிறந்த இடத்தை உயரத்தை அடைஞ்சீங்கன்னா வானத்திலிருந்து அவர் வந்து உங்களை வாழ்த்திக்கிட்டே இருப்பார், சந்தோஷப்படுவார். நான் இல்லைன்னா கூட என்னோட கனவு நிறைவேறிக்குங்கிறது அவர் சந்தோஷப்படுவார். அந்த அளவுல நீங்க உயரிய குணங்களோட ரொம்ப டெடிகேட், உங்க மாமா எப்படி இருந்தாரோ அப்படி இருக்கணும். உங்களுக்கு எந்த வகையான உதவி வேண்டுமானாலும் நாங்க செய்ய தயாரா இருக்கோம். நிறைய இயக்குநர்களை அவர் உருவாக்குனாரு. மாமா வந்து ஏறக்குறைய வந்து ஆறு ஏழு டைரக்டர்ஸ்க்கு அட்வான்ஸ் கொடுத்து படம் பண்ணணுங்கிற ஒரு இது இருக்காரு. அந்த எந்த எண்ணமும் செஞ்சு போயிடக்கூடாது. நீங்க அதை எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணணும். அது ஆக்சிஸ் ஃபிலிம் ஃபேக்டரிங்கிறது வந்து தமிழ் சினிமாவில் எப்படி வந்து எல்லா நிறைய ஒரு ஐந்தாறு கம்பெனிக்கு எப்படி ஒரு முத்திரை இருக்கோ அது மாதிரி ஆக்சஸ்ங்கிறது DilliBabu. ஆக்சஸ்ங்கிறது தமிழ் சினிமாவில் ஆக்சஸ்னா DilliBabuவோட பேர் கூறு ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கணும். அந்த வகையில நீங்க அந்த டெடிக்கேஷனோடு நீங்க இருக்கணும். உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நான் பண்றேன், நாங்க பண்றோம். இந்த புகழஞ்சலியை அவருடைய உண்மையாவே அவங்க அம்மாவை பார்க்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ வருத்தமாக இருந்தது. தாய்க்கு மகன் பண்ண வேண்டிய வேலையை மகனுக்கு தாய் பண்றதுங்கிறது உலகத்துல மிக கொடுமையான விஷயங்கிறது அதுதான். அது மாதிரியான கொடுமை வந்து நிகழாமல் இருக்கு நம்ம கடவுளை வேண்டிக்கிட்டோம். ஆனா என்னன்னு தெரியாது, நல்லா இருந்தார். நான் இப்ப ஒரு ஆறு மாசம் முன்னாடி நான் பார்த்தேன். எங்க எலெக்ஷன் முடிஞ்சு வரும்போது ச- ச- கொஞ்சம் இழைச்சிருந்தாரு, ஆனா கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருந்தார். என்ன டில்லி, என்ன இப்படி கொஞ்சம் இழைச்சிட்டீங்களேன்னு. இல்லை சார், கொஞ்சம் டயட்ல இருக்கேன், ஒர்க் அவுட் பண்றேன் சார். என்ன உங்க அக்கா பையனுமே நடிக்க வைக்க போறேன்னு சொன்னீங்க, நீங்க ஹீரோ மாதிரி ஆயிட்டே வரீங்களேன்னு கேட்டேன். சிரிச்சுட்டே போனார். அப்போ அவருக்கு அது தெரிஞ்சிருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதுதான் நான் அவரை பார்த்த கடைசி சன் முறையா பார்த்தேன். அந்த முகம் தான் எனக்கு எப்பவுமே வாழ்நாள் முழுக்க அந்த முகம் தான் என்னுடைய நினைவு இருந்துட்டே இருக்கும். நிச்சயமாக மிகச்சிறந்த மனிதர். அவருடைய புகழ் எப்போதும் தமிழ் சினிமாவில் இருந்துட்டே இருக்கும். வாழ்க DilliBabu, வளர்க அவருடைய புகழ்.